வணக்கம். இடுக்கி மாவட்டத்தில் ஜீப் சஃபாரிகளுக்கு தடை விதிக்கப்பட்டதற்கான காரணங்கள் மற்றும் பின்னணியை பற்றிய விரிவான தகவல் தொகுப்பை பார்க்கலாம். தடை விதிக்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் என்பது மூணாறு போதமேட்டு பகுதியில் ஜீப் சஃபாரி ஒன்றில் நிகழ்ந்த விபத்தாகும். இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் சிலர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தால் ஜீப் சஃபாரி சுற்றுலா பாதுகாப்பு குறித்து பெரிய கேள்வி எழுந்துள்ளது. இடுக்கி மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு விவரத்தின்படி ஆஃப் ரோடு மற்றும் ஜீப் சஃபாரி முற்றிலும் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு, வாகனங்களின் தகுதி மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட சுற்றுலா நடவடிக்கைகளை உறுதி செய்ய இந்த தடை விதிக்கப்பட்டது. வாகனங்கள் செல்லும் பாதைகள், வனப்பகுதிகள், ஆபத்தான சாலைகள் ஆகியவை காவல்துறை, வனத்துறை, பஞ்சாயத்து அதிகாரிகள் ஆகியோரால் நேரில் ஆய்வு செய்ய வேண்டும். ஜீப் ஓட்டுநர்களின் ஓட்டுநர் உரிமம், வாகன தகுதிச் சான்றிதழ்கள் அனைத்தும் சரிபார்க்கப்படும். தகுதியுள்ள வாகனங்களுக்கே ஆஃப் ரோடு ஜீப் சஃபாரி நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்படும். கொழுக்குமலை பகுதியில் மட்டுமே இருநூறுக்கும் மேற்பட்ட ஜீப்புகள் சஃபாரி சேவையில் ஈடுபட்டு வருகிறது. இவைகள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை போக்குவரத்து துறை அதிகாரிகளால் பரிசோதனை நடத்தப்படும். கடந்த நாட்களில்தான் இவைகளின் பரிசோதனையும் நடைபெற்று தகுதி சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு வாகனத்தில் ஸ்டிக்கரும் பதிக்கப்பட்டது. தற்போது மாவட்டம் முழுவதும் இதுபோன்ற பரிசோதனை நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்படலாம் எனவும் வாகன ஓட்டுநர்களுக்கு பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஜீப் சஃபாரி தடை செய்வதன் பாகமாக மூணாறின் சுற்றுலா மையங்களில் வாகனம் ஓட்டும் அனைவருக்கும் இது பெரும் பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு உறுதி செய்வது, சட்டப்படி இயங்கும் வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பான சேவைகளை மட்டுமே அனுமதிப்பது. தற்காலிக தடையுடன் கூடிய பரிசோதனை நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் ஜீப் சஃபாரி சேவைகள் மீண்டும் அனுமதிக்கப்படலாம். இந்த நடவடிக்கை சுற்றுலா மற்றும் ஊரக பண்பாட்டு வாழ்வியலையும் பாதிக்கக்கூடியதாயிருந்தாலும் பாதுகாப்பு முக்கியம் என்பதையே மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்துகிறார். Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.